இங்க வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம். அண்ட் இந்த தருணத்துல எல்லாரையும் மறுபடியும் சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வர எவ்வளோ இருக்கு, ஆனாலும் நிறைய விஷயம் சொல்லலாமா வேணாமாங்கிறதும் தெரியல. So I start with captain of the ship, Karthik Naren. Karthik வந்துட்டு அவரோட துருவங்கள் 16 நான் பார்த்தேன். அப்படியே எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு படம். அந்த டைம்ல இருந்தே சரி இவரோட ஒரு படம் பண்ணணுங்கிற ஒரு ஆசை இருந்தது. பட் எப்படி அமையும் அப்படின்னு சொல்லி தெரியல. சரி எந்த டைம்ல இல்லை அமையும் அப்படின்னு சொல்லி ஒரு கொஸ்டின் மார்க் இருந்துகிட்டே இருந்தது. ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு film maker, more than that ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான மைண்ட். அவரோட தாட் ப்ராசஸ், ஒரு சீன் அப்ரோச் பண்ற விதம் எல்லாமே புதுசா இருந்தது. அப்போ அந்த டைம்ல நிறங்கள் மூன்று அப்படின்னு சொல்லி ஒரு படம் வந்து சொன்னாரு கார்த்திக் நரேன் சார். இந்த மாதிரி ஒரு படம் இருக்கு, நீங்க பண்றீங்களா அப்படின்னு சொல்லி. ஸ்கிரிப்ட் எடுத்து படிக்கும்போது என்ன யோசிக்கிறது அப்படின்னு சொல்லி தெரியல. ஏன்னா கேரக்டரா பாத்தீங்கன்னா ரியல் லைஃப்ல நான் என்னவா இருக்கேனோ, நான் எதெல்லாம் நம்புவேனோ அதுக்கு நேர் ஆப்போசிட்டா இருக்கு இந்த கேரக்டர். ஸோ ஒரு பயம் கலந்த ஒரு சந்தோஷத்துல தான் இதுக்கு வந்துட்டு ரொம்ப யோசிச்சு தான் இதுக்கு ஓகே அப்படின்னு சொல்லி சொன்னேன். அண்ட் நிறைய டவுட்ஸ் இருந்தது. நான் கேட்டுட்டே இருந்தேன் கார்த்திக் கிட்ட, இந்த மாதிரி இது ஒர்க் அவுட் ஆகுமா கார்த்திக், அட் எனி கிவன் பாயிண்ட் இது வந்து தப்பா போயிடாதே அப்படி இப்படின்னு சொல்லி கேட்டுட்டே இருந்தேன். அந்த கான்ஃபிடன்ஸ் அவரு தந்தாரு. ஸோ முழுக்க முழுக்க அவர் மேல இருந்த நம்பிக்கையில தான் நான் நிறங்கள் மூன்றை ஒத்துக்கினேன். அண்ட் நிறங்கள் மூன்றை பொறுத்த வரைக்கும் it's a very very interesting film அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க நாங்க ஒரு வித்தியாசமான படம் எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லி. பட் உண்மையிலே நிறங்கள் மூன்றை பார்க்கும்போது தான் எனக்கும் புரிஞ்சுது இது உண்மையிலே ஒரு வித்தியாசமான படம். ஏன்னா எந்த ஜானர்லையும் இதை வந்துட்டு நம்ம போட முடியாது. அண்ட் நீங்க வந்து இந்த படம் வந்து நீங்க பார்க்கும்போதே சரி, ஒரு ஓப்பன் மைண்டோட வந்து பாருங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். Because it's that kind of a film.
மற்றபடி வந்துட்டு with the cast and crew வந்து it was a great honour to work with Sarath sir. சின்ன வயசுலேருந்து எனக்கு அவரை தெரியும். பட் நானும் அவரும் ஒரு ஸ்க்ரீன் ஸ்பேஸே ஷேர் பண்ணல. இதுதான் முதல் தடவை. அது ஸ்க்ரீன் ஸ்பேஸ் வந்து ஒரே ஒரு நாள் தான் பண்ணோம். அண்ட் ரஹ்மான் சாரோட காம்பினேஷன் வந்து இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். இங்கே தான் பார்க்குறேன் அவர் Rahman sir. So huge fan of your work sir, of course. And மற்றபடி துஷ்யந்த் ஆகட்டும் ரொம்ப அழகா நடிச்சிருக்காரு, அபிராமி ஆகட்டும் ரொம்ப அழகா நடிச்சிருக்காங்க. அண்ட் ஒரு ஒவ்வொரு படமும் அப்ரோச் பண்ணும்போது நம்ம யோசிப்போம் இல்லைங்களா, இந்த மாதிரி இந்த படத்தை இப்படி ஒரு அப்ரோச்ல போகலாம், இல்லை அப்படி ஒரு அப்ரோச்ல போகலாம் அப்படின்னு சொல்லி நிறைய டேரக்டர்ஸோட டிஸ்கஸ் பண்ணோம் ஷூட்டிங் போறதுக்கு முன்னாடி. பட் இந்த படம் பண்ணும்போது என்ன டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படின்னு தெரியல. நீங்க தியேட்டர்ல பாத்தீங்கன்னா தெரியும், அந்த ஒரு சீன்ல ரோல் பண்ற மாதிரி நான் என்ன சொல்ல முடியும், சர்க்கிள் உருவமா இல்லை அப்படின்னு நான் சொல்ல முடியும் அவங்க கிட்ட. ஸோ என்ன சொல்றதுன்னே தெரியல. பட் ரொம்ப பயத்தோடு தான் போனேன். பட் கார்த்திக் இருந்த ஒரு கன்விக்ஷன்ல சொல்லுவாங்க இல்லைங்களா, அவருக்கு இருந்த கான்ஃபிடன்ஸ்ல you can ride upon their confidence அப்படின்னு சொல்லி அந்த கான்ஃபிடன்ஸ்ல தான் நான் போயிட்டேன். Every day was new experience எனக்கு. அண்ட் எவ்ரி டே வந்துட்டு பூமாதேவி மேல பாரத்தை போட்டு போற மாதிரி கார்த்திக் மேல பாரத்தை போட்டு இந்த படத்தை நடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி போனது தான். And I believe that we made a good film through the end. So and இந்த மாதிரி படத்தை ப்ரொடியூஸ் பண்றது, இந்த மாதிரி ஒரு படத்தை வந்து ஒரு ப்ரொடியூசர் கிட்ட சொல்லி கன்வின்ஸ் பண்றது ஒரு பெரிய விஷயம். அந்த விதத்துல வந்துட்டு ஐங்கரன் இந்த படத்தை எடுத்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு எனக்கு உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. So my first thanks to Karuna sir and Manoj sir for choosing a film like this, and it's a very very different film. அது வந்து நான் 100% உறுதியா சொல்ல முடியும். அண்ட் இங்க இருக்கிற டெக்னிக்கல் க்ரூ, நம்ம கேமராமேன் ஆகட்டும், டிஜோ ஆகட்டும், ஜிஎக்ஸ் பிஜாய் சார் ஆகட்டும், unfortunately couldn't be here, but எல்லாருமே வந்து அவங்கவுங்க ஆஸ்பெக்ட்ஸ்ல வந்து பிரில்லியன்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. Especially I believe that editing பத்தி இந்த படம் வந்து எடிட்டிங் வந்து ஒரு புது விதமான ஒரு எடிட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா நாங்க எடுக்கும்போது ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் எடுத்தோம். எடுத்து அங்க வந்து ஒரு சிங்கிள் ஷாட் ஃபைட் சீக்வன்ஸ் எடுக்கிற ஒரு எக்ஸைட்மெண்ட் தான் நான் போய் எடுத்தேன். பட் டப் பண்ணும்போது தான் பார்த்தேன் மொத்த ஃபைட்டும் ரிவர்ஸ்ல போய்கிட்டு இருக்கு. அதுவே எனக்கு புதுசா இருந்தது. ஸோ நியூ நியூ திங்ஸ் நிறைய இருக்கு இந்த படத்துல. I think theatre ஆடியன்ஸ்க்கு வந்துட்டு ரொம்ப என்ஜாயபிளான ஒரு படமா இருக்கும். அண்ட் இந்த படத்துல நானும் ஒரு பங்கு பண்ணியிருக்கேன் அப்படின்னு நினைக்கும் போது உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. But one thing I can just tell the people, யார் வந்துட்டு இந்த படத்தை 24ஆம் தேதி வந்து பார்க்கும்போது ஒரு ஓப்பன் மைண்டோட வந்து பாருங்க. அண்ட் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வந்துட்டு ஒரு ட்ரெய்லரை நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ணுவீங்களோ, என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுவீங்களோ அதை ஃபுல்ஃபில் பண்ணுவோன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கு. பட் மற்றபடி it's gonna be a great watch தான் நம்புறேன். ஸோ வர நவம்பர் 22 படம் ரிலீஸ் ஆகுது, மறக்காம தியேட்டர்ஸ்க்கு வந்து பாருங்க. Thank you so much. And முக்கியமா Manoj sir, again thank you so much, because அவர் தான் வந்துட்டு எனக்கு before doing the shoot of the film final draft வரும்போது நான் ஒரு நிறைய கால் பண்ணி கேட்டே இருந்தேன், சார் இதெல்லாம் செட் ஆகுமா சார், செட் ஆகுமா சார் அப்படின்னு சொல்லி ரொம்ப டவுட்ஃபுல்லா தான் கேட்டுட்டு இருந்தேன். அண்ட் இப்போதான் வந்து ரஹ்மான் சார் கிட்ட பேசும்போது தெரியுது எல்லா ஆக்டர்ஸும் அவங்கவுங்க கம்ஃபர்ட் ஜோனை தாண்டி ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க இந்த படத்துல. அண்ட் சொன்னா வந்துட்டு இந்த படம் வந்து மீ பீயிங் அதர்வா எனக்காக நான் வந்துட்டு ஒரு படத்தை யோசிச்சேன்னா I don't know how much I'll be convinced in doing this film. But எல்லாருமே ஒருத்தரை மட்டும் நம்பிட்டு இந்த படத்தை பண்ணிருக்கோம், that is Karthik Naren. So please do watch a Karthik Naren's film. So thanks.
Thank you. So yes, I request the entire cast and crew to join for a group picture. The ADs. Yes, cameraman, are we done? Okay, va? Yes, please be seated. பின்னாடி வீடியோகிராஃபர்ஸ் பார்த்துக்கலாம். வீடியோ எடுக்கிறாங்க sir. <laughs> Okay, are we done? Yes, thank you, thank you so much. Mani sir, please மேடைக்கு வரணும்னு ஆசைப்படுறோம். Manikandan sir, please ஸ்டேஜுக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஆ.